Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் ஒரு பொழுதும் தவறு செய்ய மாட்டார். என் அன்பான தேவ பிள்ளைகளே, சில நேரங்களிலே நம்முடைய வாழ்க்கையில ஒரு மாதிரி நம்ம ஒரு மாதிரி களிமண் மாதிரி இருக்கிறோம்ப்பா, ஒரு ஒரு மண்பாண்டம் மாதிரி. என்ன சொல்றது, நான் எதுக்கும் உதவாம ஏதோ ஒரு மாதிரி இருக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா? எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, சில நேரங்களிலே நம்ம சுற்றி என்ன நடக்குதுன்னு தெரியாது. யோவான் 2ஆம் அதிகாரத்தில் கானா ஒரு கல்யாணத்துக்கு இயேசு கிறிஸ்து வரார். அங்கே பார்த்தீங்கன்னா திராட்சை ரசம் காலி ஆயிட்டுன்னு அவங்களோட தாய் வந்து இயேசு கிறிஸ்துகிட்ட சொல்கிறாங்க, இன்னும் என் வேலை வரலை அப்படின்றாங்க. பட் இருந்தாலும் அவங்க தாய் வேலைக்காரங்கிட்ட சொல்கிறாங்க, அவர் சொல்கிறத செய் அப்படின்ட்டு. அங்கே கற்சாடி இருக்குது. அந்த கற்சாடி என்ன பண்ணுறாங்க, தண்ணினால் நிரப்ப சொல்கிறாரு. அவங்க நிரப்புறாங்க. அதை மொண்டு எடுத்துகிட்டு போய் கொடுக்கும் பொழுது அது உயர்ந்த ரொம்ப டேஸ்டான திராட்சை ரசமாக மாறுதான், சாதாரண தண்ணி. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளை, அந்த பாட்டில் அந்த கச்சாடியில் ஊற்றப்பட்ட தண்ணி திராட்சை ரசமாக மாறும் பொழுது அந்த ப்ராசஸ் மாறுது. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த பாட்டு ஷேக் ஆச்சா, குதிச்சுதா? ஒன்றுமே இல்லைல்ல, கச்சாடி அப்படியே கல் மாதிரி இருக்குது. ஆனால் உள்ள ஏதோ நடக்குது. அப்போ உங்களை சுற்றி எதுவுமே நடக்காம என்ன நடக்குதுன்னு தெரியாம இருக்குதா? It's good, அது நல்லது. ஏன் தெரியுமா? ஒரு ப்ராசஸ் நடக்குது. சம்திங் சாதாரண வாட்டர் யூஸ்லெஸ் அப்படி நினைச்சிருக்கிற உன் வாழ்க்கை வேஸ்ட்னு சொன்னது, குப்பைன்னு சொன்னது, உதவாக்காரன்னு சொன்னது, அப்படியே உன் வாழ்க்கை போட்டு நெருக்கி எதுவுமே தெரியாம நான் அப்படியே ஒன்றும் இல்லாமல் உட்காந்துட்டு இருக்கிற, வேலை இல்லாமல் எதுவுமே இல்லாமல் உட்காந்துட்டு இருக்கேன்றீங்களா? ஆண்டவர் பின்னாடி ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு, ஏதோ மாத்திக்கிட்டே இருக்கிறாரு, உனக்காக ஏதோ நன்மை செய்து கொண்டே இருக்கிறாரு. அப்போ உனக்கு ஒண்ணுமே நடக்கிற மாதிரி தெரியாது, எதுவுமே நடக்காத மாதிரி தெரியும், கிணத்துல கல்லு போட்ட மாதிரி இருக்கும். என்னடா இது, என்னடா எப்படி இருக்கு என் வாழ்க்கை அப்படின்னு சொல்ற மாதிரி தான் இருக்கும். ஆனா something is working behind you. Hallelujah. ஏதோ பின்னாடி நடந்து கொண்டிருக்குது. God is working. கர்த்தர் ஏதோ பின்னாடி உனக்காக பெரிய வேலையை உருவாக்கி கொண்டிருக்கிறார். ஒரு நல்ல கணவனை உருவாக்கி கொண்டிருக்கிறார். நல்ல மனைவியை ஆண்டவர் உனக்காக ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார். கர்த்தர் உனக்கு நல்ல பிள்ளையை ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார். சம்திங், ஏதோ ஒரு காரியத்தை ஆண்டவர் நடத்தி கொண்டிருக்கிறதுனால தான் சூழ்நிலை கச்சாடி மாதிரி இருக்கும். ஒரு வசனத்தை வாசிக்கலாமா? ஞாபகம் வருது. 2 கொரிந்தியர் புஸ்தகம் 4ஆம் அதிகாரத்துல 7ஆம் வசனம் பாருங்க.
இந்த மகத்துவமுள்ள
இந்த மகத்துவம் உள்ள
வல்லமை எங்களால் உண்டாயிராமல்
எங்களால் உண்டாயிராமல்
தேவனால் உண்டாயிருக்கிறது என்று விளங்கும்படி
தேவனால் உண்டாயிருக்கும்படி விளங்கும்படி
இந்த பொக்கிஷத்தை
இந்த பொக்கிஷத்தை
மண்பாண்டங்களில் பெற்றிருக்கிறோம்.
மண்பாண்டங்களை பெற்றிருக்குமா? நம்ம மண்பாண்டம், கர்த்தரால உருவாக்கப்பட்ட மண்பாண்டம், அது அவருடைய வல்லமையினால நிரப்புறாரு.
புரியுதுங்களா? எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளை, அப்படி உங்களை சுற்றி எதுவுமே நடக்காம அப்படியே சைலண்டாக இருக்குன்னா God is working behind the screens அர்த்தம். ஆண்டவர் உங்களுக்கு பின்னாடி ஏதோ ஒரு காரியத்தை நன்மையானது செய்து கொண்டிருக்கிறார்னு அர்த்தம். அதனால அப்படியே ஸ்தோத்திர ஆண்டவரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. சாதாரணமா இருக்கிற தண்ணி என்ன ருசி உள்ள திராட்சை ரசமா, ருசி உள்ள ஆண்டவரே உயர்தரமான ஒரு திராட்சை ரசமா என்னை மாத்துகிறீரேன்னு நன்றி சொல்லிக்கிட்டே இருங்க. கீப் தேங்கிங், ஆண்டவருக்கு நன்றி சொல்லிக்கிட்டே இருங்க. ஆண்டவர் நன்மையானதை செய்ய போறார். ஹல்லேலூயா. அந்த வசனத்தை இன்னொரு தடவை வாசிக்கலாமா?
இந்த மகத்துவமுள்ள வல்லமை
இந்த மகத்துவம் உள்ள வல்லமை
எங்களால் உண்டாயிராமல்
எங்களால் உண்டாயிராமல்
தேவனால் உண்டாயிருக்கிறதென்று
தேவனால் உண்டாயிருக்கிறது என்று
விளங்கும்படி இந்த பொக்கிஷத்தை மண்பாண்டங்களிலே பெற்றிருக்கிறோம்.
We have this treasure in the jar of clay. Hallelujah. So we are the treasure. God is filling us this morning by his treasure. இந்த காலை வேளையில அவருடைய பொக்கிஷங்களினாலே இந்த மண்பாண்டத்தை நிரப்ப போறார். ஆமென். ஹல்லேலூயா. சோ இந்த மண்பாண்டம் பார்த்திருக்கிற இந்த மண்பாண்டம் கர்த்தருடைய பொக்கிஷங்களால் இந்த காலை வேளையில நிரப்ப போகுது. ஆமென். ஹல்லேலூயா. ஜெபம் பண்ணலாமா? பரலோக தகப்பனே, அன்பு பிள்ளைகள் நான் ஒன்றுமில்லை, நான் வேஸ்ட், நான் குப்பை என்று சொல்லி அநேகர் சொல்றதை கேட்டு தங்கள் இருதயங்கள் வேதனைப்பட்டு உடைக்கப்பட்டு இருக்கிறாங்கப்பா. ஆனா இந்த மண்பாண்டம் தேவனுடைய ட்ரெஷர்னால நிரப்பப்பட போகுதுன்னு இந்த காலை வேளையில தீர்க்க தரிசனமா நீ சொல்லி இருக்கிறீரப்பா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அப்பா மண்பாண்டமா இருக்கிற ஒவ்வொரு சூழ்நிலையிலும் ஆண்டவரே நீர் உம்முடைய ட்ரெஷரை வைத்து நிரப்புகிறதுக்காக, உம்முடைய பொக்கிஷங்களை வைத்து நிரப்புகிறதுக்காக நன்றி செலுத்துகிறேன். கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்கிறதுக்காக நன்றி, ஒரு விடுதலை உண்டானதுக்காய் நன்றி, ஒரு அற்புதம் உண்டானதுக்காய் நன்றி செலுத்துகிறேன்ப்பா. பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் பலப்படுத்தி ஆசீர்வாதமாய் விலையேற பெற்ற பொக்கிஷங்களால் நிரப்புகிறதுக்காய் நன்றி செலுத்துகிறேன் இயேசுவின் நாமத்தினாலே. ஆமென், ஆமென், ஆமென். என் அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்க மண்பாண்டம் தான், ஆனால் பொக்கிஷங்களால் நிரப்பப்பட்ட மண்பாண்டம். ஆமென். உங்க வாழ்க்கையில தோல்வி இல்லை, கர்த்தர் ஜெயத்தை வச்சிருக்கார். God bless you.
Hello, praise Lord. Daily blessing வேர்ட்ஸ்க்காக நீங்க எங்கிட்டு இருக்கீங்களா? இல்ல டெய்லி வார்த்தைகள் உங்களை வந்து ரீச் ஆகணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? ப்ளீஸ் எங்களை வந்து யூடியூப்லயும் இன்ஸ்டாகிராம்லயும் ஃபேஸ்புக்லையும் ஃபாலோ பண்ணுங்க. கீழே ஹேண்டில்ஸோட நேம்ஸ் கொடுக்கப்படும். ஸோ டெய்லி மெசேஜ்க்காகவும் அனாயிண்டிங் வேர்ட்ஸ்க்காகவும் டங்ஸ்ல நீங்க பேசணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்காக வீடியோஸ் நாங்க அப்லோட் பண்ணியிருக்கோம். அது மாத்திரம் இல்ல, இன்ஸ்டாகிராம்ஸ்ல டெய்லி டெய்லி உங்களை தேற்றும்படியாக வார்த்தைகள் வந்து அப்லோட் பண்ணப்படுது, போஸ்ட் பண்ணப்படுது. அதை பார்த்து ஃபாலோ பண்ணி நீங்க ஆசீர்வாதம் அடையணும் நாங்க விருப்பப்படுறோம். ஸோ எங்களோட இன்ஸ்டாகிராம் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க, ஃபேஸ்புக் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க. அது மாத்திரம் இல்லாம எங்களோட யூடியூப் சேனல்ஸ் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆசீர்வாதமான வார்த்தைகள், அனாயிண்டிங்கான வார்த்தைகள் உங்க அடையணும் நாங்க விருப்பப்படுறோம், ஆசீர்வாதப்படணும் நாங்க விருப்பப்படுறோம். ப்ளீஸ் எங்களை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Praise.
Be to God.